நான் பாருட்டு வந்ததுன்னு சொல்லிட்டேன், ஒண்ணு மாதிரி ஒரு சிஸ்டர் அவனுக்கு இருந்தா அவன் இன்னும் கூட கொஞ்சம் டஃபா வந்து.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோமோ, இன்றைக்கி விக்கல் விக்ரமோட ஃபேமிலி தான் உள்ளே வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, பார்வதிட்ட என்ன பேசினாங்க, இந்த வீடியோவில் டீட்டெயிலாக கொஞ்சம் பார்ப்போம். மக்களே, இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்குறேன். பார்வதியோட அம்மா வந்து உள்ளே வந்து என்ன பேசுவாங்க, எப்படியெல்லாம் நடந்துக்குவாங்கன்னு நிறையா பேர் எதிர்பார்த்தீங்க. அதெல்லாம் நடக்கலைன்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கையில வந்து பார்வதி வந்து ஒரு காமெடியாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இவர் இவன் வந்து என்னை ரொம்ப வெறுப்பேத்துவான் ஆண்டி, எப்போ பார்த்தாலும் என்னை வேலை வாங்கிட்டே இருக்கேன் ஆண்டி அப்படின்ற மாதிரி விக்ரம் அம்மாட்ட வந்து பார்வதி வந்து சொல்றாங்க. இதை பார்த்துட்டு விக்ரமோட அம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க இவ்வளவு நேரம் ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பீங்க மாத்தி மாத்தி, கடைசியில் நீங்க பார்வதி வந்து ஒரு ரெண்டு செகண்ட்ல அந்த ஆர்கியூமெண்ட் வந்து நிப்பாட்டுற மாதிரி ஏதோ ஒன்று பேசிட்டு போயிருவீங்க, அதாவது அவரோட ஒரு நிப்பாட்டி போற மாதிரி அவங்க பேசிட்டு போயிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்றாங்க. அதாவது ஒன்னா மாதிரி ஒரு சிஸ்டர், அதாவது பார்வதி மாதிரி ஒரு சிஸ்டர் இருந்தா விக்ரம் வந்து இன்னும் கொஞ்சம் டஃபாவே வளர்ந்துருப்பான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்படி பேசி முடிச்சோன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிளம்பி விக்ரம் அவங்க அப்பா அம்மா எல்லாரும் கிளம்பி வெளியே வந்து பேச வந்துறாங்க. வெளியே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அப்பா கிட்ட வந்து விக்ரமோட அப்பாட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்கிள் அவங்ககிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, நல்லா இது பண்றா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அடிச்சு திருத்துங்க அங்கிள் அப்படின்ற மாதிரி காமெடியா சொல்லி விடுறாங்க. வெளியே உட்காந்து பேசுறப்ப விக்ரம் என்ன சொல்றாங்கன்னா, என்னால எவ்வளவு முடியுமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால எவ்வளவு முடியுமோ நான் அந்த எஃபெக்ட் போட்டு தான் விளாடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்க அதுக்கு வந்து விக்ரமோட அப்பா என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் ஓகே தான், ஆனா நீ அழுகிறது தான் கொஞ்சம் எனக்கு கஷ்டமா இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் நிப்பாட்டிக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அம்மா அதை தான் சொல்றாங்க, நீ வந்து எமோஷனல் ஆகுற, அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த, கொஞ்சம் டவுன் ஆகுற அப்படின்ற மாதிரி. ஓகே மக்கள், இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து விக்ரமோட அம்மா சொன்னாப்புல வந்து பார்வதி வந்து விக்ரமோட தங்கச்சியா இருந்தா, ஒரு ரெண்டு பேரும் சிஸ்டரு அப்புறம் பிரதரா இருந்தா இந்த கேம் எப்படின்றத ஒரு கமெண்ட்ல சும்மா ஒரு காமெடியா சொல்லி விடுங்க. ஓகே மக்களை, இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.